இன்றைக்கி நம்ம சனாதனி சமையலில் வெளியில் மொறு மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டான மீன் வறுவல் சுவையில் சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ், தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வறுவல் பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ சேனைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி தோலை மட்டும் சீவி எடுத்துருங்க. ரொம்ப மெலிசாவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி திக்காக நறுக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொரிக்கிறதுக்கு ஒரு ஒரு பீஸும் இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வறுக்கவும் ஈஸியாக இருக்கும். வறுவலுக்கு தேவையான மசாலா பண்ணுறதுக்கு ஒரு ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி வேணான்னா கூட விட்டுறலாம். அரை கிலோ கிழங்குக்கு பூண்டு வந்து ஒரு பத்து பல் பூண்டு பெரிய சைஸாக பத்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் இந்த வறுவலுக்கு ரொம்பவே முக்கியம். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுக்கணும். அரைச்சி எடுத்த மசாலாவை ஒரு பேனில் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் சில்லி தூள் சேர்த்திங்கன்னா முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூனுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கடைசியாக சேர்த்துக்கலாம், டேஸ்ட் பார்த்துட்டு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு புளி பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். புளி பேஸ்ட் இல்லைன்னா புளியை ஊற வச்சு கட்டியாக கரைச்சி சேர்த்துக்கோங்க. மசாலா அரைச்ச ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை இந்த மசாலா கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நான் வந்து அரை கிலோ கிழங்கு எடுத்துருக்கனால இந்த தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். அப்போ தான் எல்லா கிழங்குமே நல்லா வேகிறதுக்கு தண்ணி இருக்கும். இப்போது அடுப்பை ஆன் பண்ணி மசாலா ஒரு கொதி வர வரைக்கும் விட்டுருங்க. ஒரு கொதி வரும்போது வெட்டி வச்ச கிழங்கு எல்லாத்தையுமே இதில் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா பெரட்டி விட்டுருவோம். அப்போ தான் வந்து எல்லா பக்கமுமே மசாலா தண்ணி வந்து நல்லா படும். இந்த மசாலா தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வரணும். இந்த மாதிரி சுண்டி வரும். அது வரைக்கும் நீங்கள் சிம்மில் வச்சாலும் சரி, இல்லைன்னா ஹை ஃப்ளேமில் கூட வைக்கலாம். அடி பிடிச்சிடாம மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கிழங்க அப்படியே ஆற விட்டுறலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு எப்போ வேணுமோ பொரிச்சுக்கலாம். ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு பொரிச்சுக்கலாம். ஒரு தவாவில் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். வேக வச்ச சேனக்கிழங்கை சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பெரட்டி பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா செவந்து வந்துருச்சு. கருகை மட்டும் விட்டுறாதீங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே வச்சிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து மேலே மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்க. இதை அப்படியே எடுத்து சுட சுட பரிமாறுங்க. டேஸ்ட் வறுத்த மீன் மாதிரியே இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.